நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மேடையிலேயே மோதிக்கொண்ட திமுக எம்எல்ஏ மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், ரணகலமான மேடை, தெரித்து ஓடிய மக்கள். இந்த மோதல் விஷயம் தொடர்பாக ஊடகம் பேசியிருக்கலாம், பல யூடியூப் சேனல்கள் பேசியிருக்கலாம். ஆனா நாம சொல்லுகின்ற தகவலை எந்த சேனலும் தர வாய்ப்பே இல்லை. நிறைய விஷயங்கள் மூடி மறைச்சிருப்பாங்க. நாம மட்டும்தான் விரிவா பேச போறோம். அதனால மோதல் வீடியோ மட்டும் பார்த்துட்டு மற்றதை விட்டுட்டு போயிடாதீங்க. முழுமையா ஸ்கிப் பண்ணாத பாருங்க, நிறைய தகவலையும் தெரிந்து கொள்ளுங்க. இப்போ மோதல் வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
பேரன்பிற்கும் பெருமைக்கும் உரிய.
மோதிக்கொள்ளுகின்றவர் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் அவர்களும், அடிப்பவரும் நல்லா திட்டி தீர்ப்பவரும் தேனியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வனும் எம்எல்ஏ எம்பி ரெண்டு பேரும் வந்து இந்த விழா மேடைக்கு ஏன் வந்தாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். தேனி மாவட்டத்துல நலமுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்குவதற்காகத்தான் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சக்கம்பட்டியினுடைய கல்யாண மண்டபத்துல இந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு அந்த பகுதி எம்எல்ஏ மகாராஜன். அந்த விழாவுக்கு அந்த மாவட்ட கலெக்டரும் வந்திருக்கிறாரு. தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் விழாவுக்கு கொஞ்சம் லேட்டா வந்திருக்கிறாரு. லேட்டா வந்தது எம்எல்ஏவுக்கு கொஞ்சம் மன வருத்தம். கேட்டாரா இல்லையா என்ற விஷயமான நமக்கு தெரியல. ஆனா லேட்டா வந்த நம்முடைய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கலெக்டர் கிட்ட ஒரு பஞ்சாயத்தை வைக்கிறாரு. என்ன பஞ்சாயத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த விழாவுக்காக நிறைய பேனர் வச்சிருக்காங்க. ஆனா எந்த பேனர்லயும் சரி என்னுடைய படம் இல்லையே அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் கேட்கிறார். என் தொகுதியில விழா நடக்குது, அப்படி இருக்கும்போது என்னுடைய புகைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா பேனர்ல போட்டிருக்கணுமே.
அழைப்பதில் கூட என்னுடைய பெயர் இல்லை, என்னுடைய படம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. புறக்கணிக்கலாம் என்று நினைச்சேன். ஆனா புறக்கணித்தால் அது தளபதி அவர்களுக்கு போய் பிரச்சனையா விடியும். ஏங்க தேனி மாவட்டத்தில் எம்பி வரலையா, அங்க என்ன உட்கட்சி பூசலா அப்படின்னு சொல்லுவாங்க என்பதற்காக நான் வந்தேன் அப்படின்னு வந்து தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அழைப்பதில் பெயரும் போட்டோவோ இல்லை, இருந்தாலும் வந்தேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். ஆனா பேனர்ல புகைப்படமானது தெளிவா வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்குது. கலெக்டரை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி, அவருக்கு என்ன தெரியும் பாவம். ஏங்க பேனர்ல வந்து யார் படம் போடணும், யார் பெயர் போடணும் அப்படின்றதெல்லாம் நானாங்க முடிவு பண்றேன். இல்ல எங்க கிட்ட பேனரையோ இல்ல அழைப்பதையோ கொடுத்து சரி பார்த்து விட்டு அதற்கு பிறகுதான் வந்து திமுக காரங்க வந்து விழாவை ஏற்பாடு பண்றாங்களா? அரசு விழாவா இருப்பதனால நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். அரசாங்க சார்பில் அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அழைப்பதில் பாருங்க, யாருடைய பெயரும் விடல. ஆனா நீங்க கட்சியில வந்து அழைப்பதில் போட்டிருக்காங்க, பேனர் வச்சிருக்காங்க, நீங்க அவங்க கிட்ட தாங்க கேட்கணும் அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினரை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கை காட்டினதாக தெரிகிறது. அப்பொழுதே தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும், ஏயா உனக்கு எனக்கு என்ன பிரச்சனையா, எதுக்கு என்னுடைய படத்தை போல, மரபுபடி புரோட்டோகால் படி என்னுடைய படம் இடம்பெற்றிருக்க வேண்டுமே, ஏன் என் படத்தை போடல அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜன் கிட்ட கேட்டிருக்காரு. ஆனா மகாராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பதில் சொன்னார்னு தெரியல. ஆனா தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் விழாவுல பேசுகின்ற பொழுது இந்த சட்டமன்ற உறுப்பினரை ஏதோ வசைப்பாடி விடுகின்றார். அப்பொழுது இருந்தே வந்து சட்டமன்ற உறுப்பினருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில பெரிய பிரச்சனை, புகைச்சல் உள்ளத்துக்குள்ளே இருக்கிறது. என்ன பண்றான் பாரு அப்படின்னு நினைச்சவரு பயனாளிகளை கூப்பிடுறாரு, மருத்துவ பயனாளிகளை கூப்பிடுறாரு. அப்படி வரிசையில வந்து நிக்கிறவங்க கிட்ட இந்த மருத்துவ பயண அட்டையை கொடுக்குறாங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நோய் குறிப்பு இருக்கும் போல இருக்குது. அந்த நோய் குறிப்பு அடங்கிய அந்த அட்டையை வாங்கிக்கிட்டு நாம போய் ஃப்ரீயாவே வந்து முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கலாம். அந்த மருத்துவ அட்டையை கொடுக்குறாங்க ஒவ்வொருத்தரா பயனாளர்களுக்கு. ஆனா தங்க தமிழ்ச்செல்வனும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அட்டையை எம்எல்ஏ மற்றும் எம்பி ரெண்டு பேரும் கையில பிடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும், ஒரே கட்சிக்காரங்க. அதனால வருகின்ற பயனாளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை வழங்கணும் என்றால் ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா புகழ் சேரும். நாளைக்கு வாக்கு கேட்பதா இருந்தா கூட அன்னைக்கு நான் உங்களுக்கு மருத்துவ அட்டை கொடுத்தேன் இல்லையா, நான் அந்த மேடையில் நான் என்ன பண்ண உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போய் வாக்கு கேட்க முடியும். ஆனா சட்டமன்ற உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்ததுமே வந்து தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஏழரைய கலப்படனால சட்டமன்ற உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் அந்த மருத்துவ அட்டையை வழங்குகின்ற தருணத்துல தங்க தமிழ்ச்செல்வன் கொடுக்க கூடாது என்று சொல்லிட்டு இவரே வழங்கி கொண்டு வராரு. தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் குடியா நானும் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பிறகு அட்டை வழங்குதல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. இதுல மிக மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
அங்க என்ன பொதுமக்கள் வேலை வெட்டி இல்லாம வந்து நின்று இருக்காங்களா? சட்டமன்ற உறுப்பினருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் எந்த வேலையும் இருக்காது. இந்த விழாவை முடிச்சிட்டு போய் எங்கன்னா மேடையில ஏறி அவங்க கட்சி தலைமையை புகழ்ந்து பேசினா போச்சு, இல்லையா பொதுமக்கள் மத்தியில புழுவான புழு புழுகுனா போச்சு, அவங்க அரசியல் ஓடிடும், அவங்க பாக்கெட்டானது நிரம்பிடும். ஆனா உட்கட்சி பிரச்சனைய விழா மேடையில கொண்டு வந்ததுனால அந்த விழா மேடையானது பயனாளர்களுக்கு முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ அட்டையை கொடுக்காம எல்லாரையும் திரும்பி போக சொல்லிட்டாங்க. அவ வேலை வெட்டியை விட்டுட்டு உடலை பரிசோதிக்க வேண்டும், காசு இல்லாத பண்றாங்களே. ஏன்னா மிக மிக பெரிய பெரிய மருத்துவ பரிசோதனை எல்லாம் இலவசமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்கின்றார். தமிழகம் முழுவதும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு முகாம் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது முகாம்களே வந்து பாத்தீங்கன்னா பற்றாக்குறை. இதோட அடுத்த சனிக்கிழமை தான் நடத்துவாங்க. அதனால வந்துட்டோம், மொத்தத்தையும் செக் பண்ணி போலான்னு வந்த எல்லா பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பையும் இவங்க ரெண்டு பேருடைய சண்டையானது மொத்தமா நாசம் செய்து விட்டது. இந்த சண்டைக்கு என்ன காரணமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? பேனர்ல படம் போடாததானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. ஏற்கனவே இந்த ரெண்டு பேருக்குள்ள மட்டும் கிடையாது, தேனி மாவட்டம் முழுவதுமே வந்து உட்கட்சி பூசலானது உச்சம் தொட்டு இருக்குது. அங்க மாவட்ட செயலாளருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் அமைச்சருக்கும் இடையிலே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை. அவ்வளோ தூரம் திமுகவுக்குள்ள பெரிய பிரச்சனை இருந்தாலும் வெளிப்படையாக தெரியல. ஒரு முறை கனிமொழி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து பண்ணிட்டே போனார்னா பாத்தீங்களா, அந்த அளவுக்கு தேனி மாவட்டத்துல செம சண்டை. ஆனா இன்னைக்கு அது மேடையிலேயே வெடித்திருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஏகப்பட்ட பணம் வருதுன்னு வச்சுங்களேன், தொகுதி மேம்பாட்டு நிதி. ஆனா அத தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் தனக்கும் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கும் மட்டுமே பகிர்ந்தளித்து வேலை செய்ய சொல்றாரு. இங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்கு வருகின்ற பணம் என்பது அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் அவருக்குமாக வச்சுக்கிட்டு அவங்க வேலை செய்கிறாங்க. ஆனா ஒரே கட்சியில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் வந்து எல்லாரும் திமுக காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வந்தா இவன் ஆதரவாளர் அவன் ஆதரவாளர் இல்லாம எல்லாருக்கும் உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவன் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு வேலையை எடுத்து செய்யலையோ அவனுக்கு நாடாளுமன்ற தொகுதி பணத்திலேயோ இல்ல சட்டமன்ற தொகுதி பணத்திலேயோ வந்து பாத்தீங்கன்னா வேலையை பிரிச்சு கொடுக்கணும். ஆனா வேலையை பிரிச்சு கொடுப்பதே கிடையாது. ஆளை பார்த்து கொடுக்கறாங்க. யாரு அதிகமா கமிஷன் கொடுப்பாங்களோ அவங்களுக்கு கொடுக்கறாங்க. அதனாலதான் இந்த ஈகோ வந்து விட்டது. ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரியும், முதல்வர் வரைக்கும் இந்த பிரச்சனை போச்சு. நாங்களும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது கட்சிக்கு ஏகப்பட்டவையை நாங்க செலவு செய்திருக்கிறோம். ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு, அதிகாரம் பெற்ற பிறகு சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, சின்ன சின்ன வேலையை கூட போட்டு தர மாட்டாங்க அப்படின்னு முதல்வர் வரைக்கும் பஞ்சாயத்து போச்சு. முதல்வரை பொறுத்த வரைக்கும் பொது வழியிலே வந்து பேசினார். இந்த பாருங்க, நீயும் நானும் அதிகாரத்துல இருக்கிறோம்னா அதுக்கு யார் காரணம்? கீழே இருந்து உழைக்கக்கூடிய தொண்டர்கள் தான். அவங்க எதை கேட்டாலும் சரி சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் செய்து தர வேண்டும்.
நம்முடைய கடைகோடி தொண்டனுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என்பதற்காக தான் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக மாத்திரம். ஆனா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் வாய்ப்பு வழங்க முடியாது என்பதனால எல்லோரும் அதிகாரம் பெற முடியாது. அதனால அதிகாரம் பெற்றவர்கள் நமக்காக உழைத்த ஒவ்வொரு தொண்டனுக்கும் உதவணும். ஆனால் தயவு செய்து அவனை புறக்கணித்து விட்டு அவனுடைய தேவை என்ன என்பதை காது கொடுத்து கேட்காம நீங்க பாட்டுக்குன்னு தான் தோண்டித்தனமாக ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னா பயங்கரமான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு நம்ம முதல்வர் அவர்கள் வெளிப்படையாகவே கண்டித்தார். இன்னைக்கு ஆட்சி முடிவடைகின்ற இந்த தருணத்துல கூட திமுகவுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் பெருசா எதையும் சம்பாதிக்கவே இல்லையா. பத்து வருஷம் கட்சிக்காக செலவு செஞ்சிருக்காங்களாம், குடும்பம் எல்லாம் நடுத்தருவில் நிற்கதான். ஆனா அமைச்சர் பெருமக்களும் நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா செம்மையா சம்பாதிக்கிறாங்களாம். இந்த அதிருப்தி எல்லா மட்டத்திலும் இருக்கிறது. அதேதான் இந்த விழா மேடையிலும் எதிரொலித்தது. நாம ஏற்கனவே சொன்னோம், உட்கட்சி பூசலானது திமுகவுல உச்சத்துல இருக்கிறது. ஆட்சி இருப்பதனால அந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நாம செலவு செய்ததை, நம்ம போட்ட காசை நம்ம சம்பாதிச்சுக்கணும். அதனால வெளிப்படையா மோதிக்கொள்ள வேண்டாம் என்பதற்காக எலியும் பூனையுமாக உள்ளவே இருந்துகிட்டு உள்ளவே புகைந்து கொண்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நகராட்சி தேர்தலை நடத்தியது. அந்த நகராட்சி தேர்தலில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சியும் திமுக தான் கைப்பற்றியது. ஆனா எல்லா மாநகராட்சியிலும் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் அத்தனை பேரும் வந்து மேயருக்கு எதிராகவே போர்க்கொடி உயர்த்திருக்கின்றார்கள். பல இடத்துல நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி காஞ்சிபுரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மேயர்களுக்கு எதிர்ப்பு. அவங்க கவுன்சிலர்களே வந்து பாத்தீங்கன்னா உள்ளிருப்பு போராட்டம் என்று சொல்லிட்டு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொண்டர்களையும் கீழ்மட்ட நிர்வாகிகளும் கண்டுகொள்ளல என்ற வெறியும் விரக்தியும் இருக்குது. அதுதான் மேடையில எதிரொலித்தது. அது மட்டும் இல்ல, எப்போதுமே திமுகவுடைய உடன்பிறப்புகளுக்கு ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்குது. என்ன தெரியுமா? அதிமுக இருந்து வராங்க, அழகா பதவியை பெறாங்க. அந்த பகுதியில திமுகவுல அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஆதிக்கம் மிக்கவரா இருக்கிறாங்க. நாமளாம் என்ன ஆண்டு ஆண்டு காலமா வந்து திமுக இருக்கிறோம், உழைக்கிறோம், ஆனா நமக்கு அந்த மதிப்போ மரியாதையோ இல்லையே அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு எப்போதுமே இருக்குதுங்க. அதனாலதான் தங்க தமிழ்ச்செல்வன் போன்றவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா மேடையில ஏறுகின்ற பொழுது இந்த மாதிரியான புறக்கணிப்புக்கு ஆளாகின்றார். உங்க எல்லாருக்கும் தெரியும், உதயநிதி ஸ்டாலின் இடத்துல ரொம்பவே நெருக்கமா இருக்கக்கூடியவர் யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கே என் நேரு. யார் இடத்துல நெருக்கமா இருக்கிறாரு? ஸ்டாலின் ஐயா இடத்துல ரொம்ப நெருக்கமா இருக்கின்றார். மகனிடத்துல ஒருத்தர் நெருக்கம், அதே மாதிரி தந்தை இடத்துல ஒருத்தர் நெருக்கம். ஆனா ரெண்டு பேருமே வந்து திமுகவுல ஆண்டாண்டு காலம் இருக்கக்கூடியவங்க. ஆனால் திருச்சியில எந்த விழா நடந்தாலும் சரி, அந்த விழா மேடையில யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது என்ற விஷயமானது எப்போதும் சண்டை நடக்கும்.
அதே மாதிரி திருச்சி சிவா லோக்கல் அரசியலுக்கே வரமாட்டார், அவர் எப்போதும் டெல்லி அரசியல் தான். ஆனா அப்படி இருந்தாலும் கே என் நேருவா திருச்சி சிவாவா வீடு புகுந்துல அடிச்சாங்க. கோயம்புத்தூர் ஆனா எப்படி செந்தில் பாலாஜி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலிருந்து இந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நாங்க கோயம்புத்தூர்ல திமுக விசுவாசமானவர்கள் யாருமே இல்லையா? இல்ல திமுக எல்லா மண்டலத்திலும் தாறுமாறா வெற்றி பெற்று விட்டதா? ஒருத்தர் கே என் நேரு வராரு சேலம் மாவட்டத்துக்கு, கோயம்புத்தூருக்கு வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வருகின்றாரு. அது மட்டும் இல்லாம நம்ம முத்துசாமி அவர்கள் வருகின்றாரு திருப்பூர் பல்லடத்துக்கெல்லாம். அப்ப நாங்களாம் எங்க போறது, திமுக நாங்களாம் வேலை செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு மாவட்டம் முழுவதுமே வந்து உட்கட்சி பூசல்ல உடைந்து கிடக்கிறது. கிழக்கு மாவட்டம் சொல்லவே தேவையில்லை, எம்ஆர் கே பன்னீர்செல்வமா பொன்முடியா அப்படிதான் போட்டி போயிட்டு இருந்தது. இப்போ எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் வந்து தலை தூக்கிட்டாங்க. பொன்முடிக்கும் எஸ் எஸ் சிவசங்கருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ மோதல். ஸ்டாலினுடனே வந்து நான் கைகோர்த்து கொண்டு இருக்கிறவன் நானு, ஆனா இன்னைக்கு நீ தான் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு அந்த இடத்துல பெரிய பிரச்சனை வந்து நிக்குது. சோ எல்லா இடத்திலும் சரி யார் பெரியவங்க என்ற போட்டியினால மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நலத்திட்டங்கள் கூட முழுசா கிடைக்கவே இல்லை. வேலை வெட்டியை விட்டுட்டு வந்த பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் மேடையிலே சண்டை போட்டுக்கிற விஷயமானது மக்களை வெறுப்படைய செய்திருக்கிறது. அந்த வீடியோவை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். நலத்திட்ட உதவி அட்டையை தராங்க, ஆனா அந்த அட்டையை வாங்க வருகின்ற பொதுமக்களுடைய முகத்துல எங்கேயாவது ஒரே ஒரு இடத்துல மலர்ச்சி இருக்குதா? இங்க சட்டமன்ற உறுப்பினர் நிக்கிறாரு, இங்க நாடாளுமன்ற உறுப்பினர் நிக்கிறாரு. சோ அவர்கிட்ட நாம வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ அட்டையை வாங்குறோம் அப்படின்ற எண்ணம் கூட இல்லைங்க யாருக்கும். ஆனா நீ கொடுத்தா குடு, குடுக்காட்டா போ அப்படின்னு சொல்லிவிட்டு ஒருத்தர் கொடுக்க இன்னொருத்தர் புடுங்க, பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அதை நீயே வச்சு உன் தலையில கொளுத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவங்க பாட்டுன்னு போறாங்க. சோ மக்கள் வேலை வெட்டி இல்லாம வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறான், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் மேடையில அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்குது. அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனையும் உட்பகையும் வந்து அரசாங்க பணத்துல விழாவை ஏற்பாடு பண்ணிவிட்டு அவங்கவுங்க அடிச்சுக்கிட்டு போவாங்க. ஆனா அடித்தட்டு மக்கள் வந்து ஏமாந்து போனோம். திமுகவுல உட்கட்சி பூசலானது உச்சம் தொட்டிருக்குது என்ற விஷயமானது ஊருக்கே தெரியும். கனிமொழியா உதயநிதி ஸ்டாலினா? அது மட்டும் இல்ல, உதயநிதி ஸ்டாலினா இல்ல சபரீசனா? ஏன்னா ஆட்சிக்கு ஒரு ஆளு, ஆனா அதை நடத்துறதுக்கு சபரீசன். அந்த அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்துல மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் உட்கட்சி பூசலானது ஓவரா இருக்குது. ஆனா ஆட்சியில இருக்கிற வரைக்கும் எப்படியாவது ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஆட்சி போச்சுன்னா எல்லாம் தூள் தூளா உடைஞ்சிடும். சோ பல்வேறுபட்ட புறக்கணிப்புகளும் பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகளும் திமுக இருக்கிறவங்களுக்கு இருப்பதனால எல்லா மேடையிலும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வெளிப்படையாக கைகலப்பு அடிதடின்னு வந்திருக்கிறது. இதுதான் தொடக்கம். ஆனா தேர்தல் முடிகிற வரைக்கும் பாருங்க, எனக்கு சீட்டு இவனால தான் கிடைக்கல, இவன் தான் சீட்டு எனக்கு கிடைப்பதை கெடுத்துட்டான், நான் என்ன சரியா வேலை செய்யலையா, எப்படி தலைமைக்கு நான் வேலை செஞ்சது தெரியாம போச்சு, இவனுக்கு சீட்டு கொடுத்துருக்கிறியே இவன் ஜெயிப்பானா அப்படின்ற அளவுக்கு இது வளர்ந்து நிற்கும். அதனால் நிச்சயமாக திமுக உட்கட்சி பூசல் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல தோல்வி அடையும் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. நமக்குள்ள எவ்வளவு வேற்றுமை வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனா தேர்தல் வந்தா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்கணும், பகைமையை மறந்து விடுங்கள் என்று சொல்லிட்டு நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஓசூர் என்று நினைக்கிறேன் அந்த பகுதி நிர்வாக இடத்துல முதல்வர் பேசுனது அழகா வந்து தொலைக்காட்சியில வந்தது. அந்த அளவுக்கு பிரச்சனை உட்கட்சி பூசல் திமுக இருக்குது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. சோ மக்கள் ஆதரவு இல்லாம தோத்த கட்சிகள் சிலவற்றை பார்க்கலாம், ஆனா உட்கட்சி பூசலால் தோத்ததுதான் தேர்தல் அரசியல்ல அதிகம். திமுக அடுத்த முறை வெற்றி பெறுமா இந்த உட்கட்சி பூசலையும் தாண்டி? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.